வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பத்தாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இந்தியாவை பொறுத்தவரையிலே மூன்றாவது தடவையாக மோடி பதவியேற்றிருக்கிறார். இதற்கு முன்னர் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு, ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு, அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மூன்று ஆட்சி காலங்களில் அவர் பதவி வகித்திருந்தார். அதன் பின்னர் யாருமே மூன்று ஆட்சி காலங்கள் பிரதமராக இருந்ததில்லை. இப்பொழுது அதனை சமன் செய்திருக்கிறார் மோடி அவர்கள். அது சார்ந்த செய்திகள் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்திலே பதிமூன்று நிரந்தரமான தீர்வாக தமிழ் மக்களுக்கு நிச்சயமாக வழங்குவேன் என்கின்ற ஒரு சத்தியத்தை வழங்கியிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் அவர்கள். குறிப்பாக சஜித் பிரேமதாச இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அவருடைய விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். வடக்கிலே அவர் அதிகளவான நாட்களை செலவு செய்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் வடக்குக்குள்ளே அவருடைய பயணம் அமைந்திருக்கிறது. அதனை தொடர்ந்து அவருக்கு சாதகமாக தமிழரசு கட்சி தன்னுடைய செயற்பாடுகளில் இறங்கி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அது எவ்வாறு என்பதை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இதே செய்தியை இன்றைய தினம் உதயன் பத்திரிகையும் தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. பதிமூன்று நிச்சயம் சஜித் சத்தியம் என தலைப்பிடப்பட்டதாக உதயன் பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நான் முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன், இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார் என்பது தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. வடக்குக்கான விஜயத்தினை மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்தின் திறன் வகுப்பறைகளுக்கான கணனிகள் மற்றும் உபகரணங்களை நேற்று ஞாயிற்றுக்கிழமை கையளித்தார். இந்த நிகழ்விலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் உள்ள மாணவர்களுக்கான கல்வி நடவடிக்கைகளுக்காக பிரபஞ்சம் திட்டத்தினூடாக இதுவரை இருநூற்று இருபத்தைந்து பாடசாலைகளுக்கு இருநூற்று ஐம்பத்தி ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாவை செலவு செய்துள்ளோம். இது ஒரு அரச நிதியோ அல்லது அரச ஒதுக்கீடோ அல்ல. இதைவிட நூற்று எண்பத்தி ஏழு பாடசாலைகளுக்கு நானூற்று இருபத்தி நான்கு தசம் ஒன்று மில்லியன் ரூபாய் செலவிலே பேருந்துகளை வழங்கியிருக்கிறேன். இதைவிட ஆயிரத்து எண்பத்தி மூன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் செலவிலே இலங்கை முழுவதிலும் மருத்துவ உதவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. நான் எதிர்க்கட்சியாக இருந்து இவ்வாறான சேவைகளை ஆற்றி வருகிறேன். இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து எழுபத்தாறு வருடங்களாக செய்யாத வேலையை இந்த அரச நீதியும் இல்லாமல் செய்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சர்வதேச ரீதியாக ஒரு ஸ்மார்ட் முறையிலான கல்வியை அறிமுகப்படுத்துவோம். ஸ்மார்ட் நாட்டை உருவாக்கும் பொறுப்பு இந்த அன்பளிப்பினூடாக உள்ளது.
இலங்கையிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். சர்வதேச தொழிலாளர் தினத்திலும் நாங்கள் இந்த விடயத்தை அறிவித்திருந்தோம். எங்களுடைய நாட்டிலே சட்ட ரீதியிலான அரசமைப்பிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கு கிழக்கு தெற்கு என்று ஒன்பது மாகாணங்களிலும் இதனை நடைமுறைப்படுத்துவதிலே சிக்கல் ஏதுமில்லை. அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, சமய ரீதியாக மக்கள் தங்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள எமது ஆட்சியிலே இந்த தடையும் இருக்காது என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே ரணிலுடன் டீல் இல்லை என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமது அணிக்கும் இடையிலே எந்தவித டீலும் கிடையாது என்று தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ரணிலுக்கும் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இடையே அரசியல் ரீதியிலான டீல் இருப்பதாகவும் அந்த கட்சியினர் சிவப்பு யானைகள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியால் குற்றம் சாட்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையிலேயே அந்த குற்றச்சாட்டை தேசிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. எமக்கு மக்களுடன் மட்டுமே டீல் உள்ளது, ஜனாதிபதியுடன் யாருக்கு டீல் உள்ளது என்பது விரைவில் தெரிய வரும் எனவும் தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட இருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய தினம் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. முச்சந்தி முரளியுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இப்படி ஆயிரத்தெட்டு பொய் சத்தியங்களை நாங்கள் பார்த்துட்டோம் கண்டியலோ என முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்திலே பதிவு செய்திருக்கிறார். சஜித் பிரேமதாச செய்திருக்கக்கூடிய சத்தியம் தொடர்பாக அவருடைய கருத்து அவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. முடி சூடினார் மோடி என தலைப்பிடப்பட்டதான செய்தி, அதாவது இந்தியாவிலே நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று பெரும்பான்மை பலத்தை நிரூபித்திருக்கக்கூடிய நிலையில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாகவும் இந்திய பிரதமராக நேற்று மாலை ஏழு பதினைந்து மணியளவிலே பட பதவியேற்றிருக்கிறார். புதுடில்லி ராஷ்டிரிய பவனிலே நடந்த இந்த பதவியேற்பு வைபவத்திலே பிரதமர் மோடியுடன் முப்பது அமைச்சர்களும் ப பதவியேற்றதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நானே களமிறங்குவேன் மொட்டுக்கு ரணில் தகவல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் தான் கள தான் களமிறங்க உள்ளதாக பொதுஜன பெரமுன கட்சிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரியப்படுத்தியுள்ளார் என சிங்கள வார இதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய பொது வேட்பாளராகவே போட்டியிட எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என அறிய முடிவதாக அந்த செய்தி நகர்கிறது. ரணிலின் பதவியை நீடிக்க திரைமறைவில் முயற்சி, அமைச்சர்களும் ஆதரவு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றின் மூலமாக தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இரண்டு வருடங்களுக்கு நீடிப்பதற்கு ஆளும் கட்சி அமைச்சர்கள் திருமறை திரைமறைவிலே நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் தீவிரம் காட்டி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எழுபது சிப்பாய்கள் மாயம் என்கின்ற தலைப்பின் கீழ் செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய உக்ரைன் போரிலே கூலிப்படையிலே இணைந்து கொண்ட இலங்கையின் முன்னாள் படையினர் எழுபது பேர் தொடர்பிலே எந்த விதமான தகவல்களும் கிடைக்கவில்லை என தெரிய தெரிவிக்கப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. மருத்துவமனை, அதாவது பருத்தித்துறை மருத்துவமனைக்குள்ளே புகுந்து தாக்கிவிட்டு தப்பியோடி இருக்கிறார்கள் தாக்குதல் தாரிகள். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையிலே தாதியர் மீதும் காவலாளி மீதும் தாக்குதல் மேற்கொண்டு விட்டு தாக்குதலாளிகள் தப்பி சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு இரவு இடம்பெற்றதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே கண்ணாதிருட்டி காளி கோவிலிலே தாலி கொடி அறுத்த பெண் ஒரு மணி நேரத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது கன்னாதிட்டி காளி கோவில் கோபுர குடமுழுக்கிலே பங்கேற்றவர்களின் தாலி கொடி உள்ளிட்ட பல்வேறு நகைகளை திருடிய சந்தேகத்திலே இருபத்தேழு வயதான பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆலய குடமுழுக்கு நேற்று இடம்பெற்றிருந்த போது அறிவர்களிடம் இவ்வாறு தாலி சங்கிலி போன்றவற்றை திருடியதாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே ஆதாரங்கள் வைக்கப்பட்டு புகைப்படங்கள் தரப்பட்டிருக்கிறது. முடிந்தது தடைக்காலம், இனிமேல் துயர்காலம் என யாழ் கடல் தொழில் கிராமிய அமைப்புகளின் தலைவர் ஆதங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியாவிலே மீன்பிடி தடைக்காலம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதியுடன் நிறைவுக்கு வருகிறது. தடைக்காலம் நடைமுறையில் இருந்த இரண்டு மாதங்களும் நாம் மகிழ்ச்சியோடு இருந்தோம். தடைக்காலம் முடிவடைந்த பின்னரும் இந்திய படகுகள் அத்துமீறாமல் பார்த்து கொள்ளப்பட வேண்டும். இதனை யாழ் கடல் தொழிலாளர்கள் கிராமிய அமைப்புகளின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தி நகர்கிறது. பட்டத்துக்கு பாடை யாழ் பல்கலைக்கழகத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லாத பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்திலே நேற்று கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே சிறுமி மீது தாக்குதல், ஜனாதிபதி கண்டனம் என்கின்ற செய்தி. அதாவது முல்லைத்தீவு புல்மோட்டை பிரதேசத்திலே நான்கு வயது சிறுமி ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதாகவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சிவகுமாரனின் நினைவேந்தல் பல்கலைக்கழகத்திலும் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசத்தின் விடுதலைக்காக மாணவ போராளியாக போராடி தன்னுயிரை நீத்த முதல் தற்கொலையாளன் தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ் பல்கலைக்கழக பொது நினைவு தூபியிலே கடந்த புதன்கிழமை கடைபிடிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி, வடக்கு கிழக்கு மக்கள் இழந்த உரிமைகளை மீட்டுக் கொடுப்பேன், பதிமூன்றாவது திருத்த சட்டம் மூலம் அமுலாகும், கிளிநொச்சியிலே சஜித் உறுதி என்று அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே நான் வெற்றி பெற்றது, நாட்டிலே பதிமூன்றாவது திருத்த சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்படும். இதன் மூலம் வடக்கு கிழக்கு வாழ் மக்கள் இழந்த சமய சமூக அரசியல் உரிமைகளை அவர்களுக்கு நிச்சயம் மீட்டுக் கொடுப்பேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார்.
தமிழ் பொது வேட்பாளர் சிறந்த தீர்மானம் அல்ல என பேராசிரியர் சர்வேஸ்வரன் கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழர் தரப்பின் சார்பிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது சிறந்த தீர்மானம் அல்ல என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே நீதியின் நீதி தொடர்பான விடயங்கள், இலங்கையினுடைய நீதி பொறுப்பு குரலுக்கு அமெரிக்கா ஒத்துழைக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மத்திய வங்கியை கட்டுப்படுத்த முடியாது நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். அதாவது அரசாங்கம் விரும்பியபடி மத்திய வங்கியின் வங்கி செயற்படாது, அரசாங்கம் மத்திய வங்கிக்கு பணத்தை அச்சிட உத்தரவிட முடியாது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. வேலை நிறுத்தம் செய்ய இது சரியான நேரமில்லை சாலக ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அதாவது சம்பள முரண்பாடுகள் குறித்து போராட்டங்களை மேற்கொள்ளவும் வேலை நிறுத்தங்களை செய்யவும் இது சரியான நேரமில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். மூன்றாவது தடவையாக பதவியேற்கிறார் மோடி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இந்தியாவிலே நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலிலே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து மூன்றாவது முறையாகவும் நரேந்திர மோடி பாரத பிரதமர் பிரதமராக பதவியேற்றுள்ளார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தைட்டியிலே மீண்டும் காணி அளவீடு ரகசியமாக முன்னெடுக்க ஏற்பாடு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே வந்தார் ரணில், வந்துள்ளார் சஜித், வருவார் அனுர என தலைப்பிடப்பட்டதான செய்திகள். அதாவது தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க வடக்குக்காக விஜய முறை விரைவிலே மேற்கொள்ள இருக்கிறார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பெற்ற பட்டத்தை பாடையில் வைத்து வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம், யாழ் செயலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அலி சஃப்ரி ரஷ்யா பயணம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. போதை மாத்திரை மற்றும் வாள்களுடன் நான்கு இளைஞர்கள் யாழிலே கைதாகி இருக்கிறார்கள். புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே டலஸ் அழகப்பெரும ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைவு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும, சரித ஹேரத் ஆகியோர் விரைவிலே ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியுடன் இணைய உள்ளதாக தெரிய வருவதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே ரயில் சாரதிகளுடைய போராட்டத்தால் ரயில் சேவைகள் ஸ்தம்பிதம் என்கின்ற செய்தியும் முன்பக்கத்திலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவை வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். தொடர்ந்து உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விவசாய குழு கூட்டம் தொடர்பான செய்தி பார்க்க முடிகிறது. நுகர்வோர் அதிகார சபைக்கான ஆட்சேர்ப்பு விரைவில் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. வைத்திய நிபுணர்களுடைய பற்றாக்குறையால் சத்திர சிகிச்சைகள் பாதிப்பு சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலே நீதி பொறுப்பு குரலுக்கான அமெரிக்காவின் ஒத்துழைப்பு தொடரும் என்கின்ற அமெரிக்க சிறப்பு தூதுவருடைய கூற்று அமைய பெற்றிருக்கிறது. குழந்தைகளை பாதுகாக்க தவறிய குற்றவாளிகள் பட்டியலிலே இஸ்ரேல் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஐநா இந்த விடிய இஸ்ரேலை இந்த பட்டியலிலே இணைத்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான சட்டங்களை மீறும் படைகளின் பட்டியலிலே இஸ்ரேல் இராணுவத்தை ஐக்கிய நாடுகள் சபை சேர்த்திருப்பதாக அந்த செய்தி விரிவாக செல்கிறது.
அனர்த்தத்தை ஏற்படுத்தும் மரங்களை அகற்றுவது தொடர்பிலே ஆராய்வு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல தமிழ் மக்களின் உரிமைகளை தாங்கள் பெற்று த தருவீர்கள், பிரதமர் மோடிக்கு விக்னேஸ்வரன் வாழ்த்து என்கின்ற செய்தியும் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி போலீசாரால் முற்றுகையிடப்பட்ட சம்பவம் மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். ஏற்கனவே மூன்று பத்திரிகைகளிலும் நாங்கள் தலைப்பு செய்தியாக பார்த்த விடயம், நான் அரசியல் சந்தர்ப்பவாதி அல்ல, நேராக பேசுபவன், பதிமூன்றை நிச்சயமாக அமல்படுத்துவேன், வடக்கு கிழக்கு மேலென ஒன்பது மாகாணங்களுக்கும் இந்த வாக்குறுதியை வழங்குகிறேன், கிளிநொச்சியிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. நான் அரசியல் சந்தர்ப்பவாதி அல்ல, நேராக பேசும் ஒருவர் என்பதால் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு தருகிறேன். உயர் சட்ட புத்தகத்தில் உள்ள பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் அமுல்படுத்தப்படும் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான பட்ஜெட் புதிய ஜனாதிபதியிடம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஐக்கிய தேசிய கட்சியினுள் குழப்பம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அதனை எதிர்த்து மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்வோம், துரோகி பட்டத்துக்கு அச்சப்பட தேவையில்லை சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவாராக இருந்தால் அதற்கு எதிராக மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்ய வேண்டியது கட்டாயம் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், யாரும் துரோகி என கூறிவிடுவார்கள் என்பதற்காக அந்த பொறுப்பிலிருந்து ஒழித்து ஓடிவிடக் கூடாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்திய பிரதமராக மூன்றாவது முறை முறையாக பதவியேற்றிருக்கிறார் மோடி. முப்பது அமைச்சர்களும் பதவியேற்றிருக்கிறார்கள். அந்த செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் விரைவிலே அமைக்கப்படும். அரியாலையில் இளைஞர்களுடன் கிரிக்கெட் விளையாடிய பின்னர் சஜித் அறிவித்திருக்கிறார். புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று ஞாயிற்றுக்கிழமை அரியாலையிலே இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். ரணிலுடன் எம்பிக்கள் போடும் டீல் என்கின்ற செய்தி பார்க்கக்கூடிய செய்தியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கிறது. சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றின் மூலம் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இரண்டு வருடங்களுக்கு நீடிப்பதாக இருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலத்தையும் அதன் அடிப்படையிலே இரண்டு வருடங்களுக்கு நீடிக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் முன்வைத்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. பசிலுடனான சந்திப்பை அடுத்து சம்பிக்கவை இணைக்க சஜித் அணி முயற்சி என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சம்பிக்க ரணவக்கவை தனது கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி முயற்சி செய்து வருவதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி.
பல்கலைக்கழக பட்டத்துக்கு பாடை கட்டிய யாழ் பட்டதாரிகள் என்கின்ற செய்திகள் அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஐஎம்எஃப்னுடைய திட்ட உறுதிமொழிகளிலே இருபத்தைந்து சதவீதத்தை இலங்கை நிறைவேற்றவில்லை என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி சர்வதேச நாணய நிதியம், அதாவது ஐஎம்எஃப் நடைமுறை திட்டத்தின் மூன்றாவது பண கொடுப்பனவிற்கான ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட உள்ளது. ஆனால் இலங்கை தனது பொருளாதார மீட்புக்கான அடிப்படை நல்லாட்சியினை முன்னேற்றுவதற்கு தவறிவிட்டதென அங்கே தெரிவிக்கப்பட்ட செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. ரணில் பொது வேட்பாளராக களமிறங்க வலியுறுத்தியுள்ளோம், பெரமுன எம்பி பிரேம்நாத் சி தொலவத்தை இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே யாழிலே கோவில் கும்பாபிஷேகத்திலே தாலிக்கொடி நகைகளை திருடிய பெண் இளைஞர்களின் ஒத்துழைப்புடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் முன்பக்க செய்திகளிலே அக்டோபர் முதல் வாகன இறக்குமதி அரசு அனுமதி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வாகன இறக்குமதிக்கு தடை விதித்து கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் எடுத்த தீர்மானத்தை மாற்றியமைத்து எதிர்வரும் அக்டோபர் முதல் வாகன இறக்குமதியை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி அக்டோபர் முதல் பத்து கட்டங்களாக வாகன இறக்குமதி வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலிலே தொழில்துறை மற்றும் கனரக வாகனங்களுக்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் பின்னர் முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள்களின் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இவை தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே இலங்கையில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான முயற்சிகள் தொடரும், அமெரிக்க சிறப்பு தூதுவர் கூறுகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இவை தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகள். ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். மூன்றாவது தடவையாக மோடி பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். நேருவின் சாதனை சமனானது, ஜனாதிபதி ரணிலும் அதிலே பங்கேற்றார் என்கின்ற செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கிறது. அமைச்சரானார் ஜெய்சங்கர் மீளவும் வெளிவிவகார அமைச்சர் என்பது கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதாவது இலங்கையிலே அமைச்சராக மன்னிக்கவும் இந்தியாவிலே அமைச்சராக தமிழர்களான சுப்பிரமணியம் ஜெயசங்கர், நிர்மலா சீதாராமன் ஆகியோர் மீண்டும் நேற்று பதவியேற்றிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அக்டோபர் முதல் வாகன இறக்குமதிக்கு அனுமதி நிதி ராஜாங்க அமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பொறுப்புக்கூறலுக்கான அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்துவோம் அமெரிக்காவின் விசேட தூதுவர் தெரிவித்திருக்கிறார். பொது வேட்பாளர் கோமாளி கூத்து தமிழரசு எதிராக பிரச்சாரம் செய்யும் என சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன், கிளிநொச்சியிலே சஜித் உறுதி, நாங்கள் பார்த்த செய்தி. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவது என்ற பேச்சுக்கே இடமில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி சொல்கிறது என்கின்ற செய்தி. அதே போல வேலையேற்ற பட்டதாரிகள் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக நடத்திய போராட்டத்திலே பட்டத்தை பாடையில் ஏற்றி கவனத்தை ஈர்த்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய தேசிய அடையாள அட்டைக்கே கடவுச்சீட்டு வழங்கப்படும், குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டு தரப்பட்டிருக்கிறது. அதாவது புதிய தேசிய அடையாள அட்டை இல்லாத விண்ணப்பதாரர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்குவதில்லை என்று தீர்மானித்துள்ளதாக குடிவரவு குடியளவு கட்டுப்பாட்டு அமைச்சர் கட்டுப்பாட்டு நாயகமும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய பத்திரிகைகளிலே முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. இது ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே புதிய ஜனாதிபதி நூற்று பன்னிரண்டு நாட்களிலே பதவி ஏற்றாக வேண்டும் ரிஷாட் பதியுதீன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. சுதந்திர கட்சியின் உள்ளக ஜனநாயகத்தை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம் என அமைச்சர் நிபால் நிமால் சொல்கிறார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மின்சார சபையா சபையை அரசு தனியார் மயமாக்க முயற்சி என்கின்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. வெளியிடப்படாத நவாஸ் ஆணைக்குழு அறிக்கை உண்மை நல்லிணக்க குழுவுக்கு முக்கியமாகலாம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சைபர் தசம் சைபர் நான்கு வீதமான நிலங்களே இராணுவத்துக்கு தேவை யாழ் மாவட்ட படைகளினுடைய தளபதி தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.